கணம் தலைவர் அவர்களே, இந்த வரவு செலவு திட்டம் வரவுக்கும் செலவுக்குமாக சரிப்பட்டிருக்கிறதே தவிர மனித முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு தயாரிக்கப்பட்டிருக்கிறதா, சர்க்காருடைய கௌரவத்தை அதிகப்படுத்தக்கூடியதாகவோ திறமையை வெளிப்படுத்தக்கூடியதாகவோ தயாரிக்கப்பட்டிருக்கிறதா என்று சிந்திக்க வேண்டிய திட்டமாக இருக்கிறது. காங்கிரஸை குறை சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு மாத்திரம் சிந்திக்க கூடாது. யாரிடமும் குறை காண்பது எளிது, ஆனால் அந்த குறையை நீக்குவதற்கு முயற்சிக்க வேண்டிய சிந்தனை தான் பெரிது. கணம் ஆச்சாரியா ராஜாஜி அவர்கள் இப்பொழுது கொண்டு வந்திருக்கிற வரவு செலவு திட்டத்துக்கு புதியவர்கள் அல்ல. நீண்ட காலமாக அனுபவப்பட்டு அந்த அனுபவ முதிர்ச்சியால் இதை கொண்டு வந்திருக்கிறார் என்றே ஒருவாறு யூகிக்க வேண்டி இருக்கிறது. ஆனால் இதை படித்து பார்த்த பிறகு இதை தயாரிப்பதற்கு ஏதாவது கொஞ்சம் சிரமமோ அல்லது தனிப்பட்ட திறமையை எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் எவ்வித சிரமமின்றி முன் யோசனையின்றி 1937 1952 வருஷம் வரையும் காங்கிரஸ் கட்சியார் அடைந்திருக்கும் 15 வருஷ அனுபவத்தை சிறிதும் கவனிக்காமல் சற்றும் சிந்தனை செய்யாமல் எதை செய்தால் ஜனங்களுக்கு நன்மை உண்டாகும், எதை செய்தால் ஜனங்களுக்கு தீமை ஏற்படும் என்பதான நன்மை தீமையை அளிக்கக்கூடிய விஷயங்களை ஆராய்ந்து பார்க்காமல் தீமையே விளையும் அதிக விளைவிக்கக்கூடிய திட்டங்கள் இதில் பல இருப்பினும் அதை விளக்க சிந்தனை செலுத்தாமல் நமது மெஜாரிட்டி இருக்கிறது, ஆகையால் எதையும் செய்யலாம் என்ற பலாப்பழத்தை கொண்டு இந்த வரவு செலவு திட்டம் கொண்டு வரப்பட்டிருப்பதாக யூகிக்க வேண்டி இருக்கிறது. பாரபட்சமற்ற நோக்கத்தோடு சிந்திப்பவர்கள் எல்லோரும் இந்த முடிவுக்குத்தான் வருவார்கள். அதற்கு மாறாக ஆச்சாரியார் அவர்கள் முதல் மந்திரியாக வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்த பிறகு நிச்சயமாய் ஏதாவது சீர்திருத்தம் ஏற்பட்டுத்தான் இருக்கும் என்று எதிர்பார்ப்பவர்கள் இருக்கிறார்கள். அம்மாதிரி எதிர்பார்ப்பவர்கள் பாடலில் நானும் ஒருவன் தான். ஆனால் அப்படி ஏதாவது சீர்திருத்தம் ஏற்பட்டு இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். முதலாவதாக போலீஸை எடுத்துக்கொள்வோம். போலீஸ் நிர்வாகம் என்கிறதை வெள்ளையன் தன்னுடைய பதவியை ஸ்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக, தன்னுடைய ஆட்சி இந்த நாட்டில் அழிந்து போகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தவறான முறையில் நாட்டின் நலனுக்கு தேச மக்களின் நன்மைக்கு குரல் கொடுக்கவர்களின் மீது அடக்குமுறைகளை பிரயோகிக்கவும் சுதந்திர இயக்கத்தை நசுக்கவும் வெறுக்கத்தக்க முறையிலே உபயோகப்படுத்தி வந்தான். இதை கண்டிப்பதற்காக ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கொண்ட கூட்டங்களை எல்லாம் மற்ற இடங்களிலேயும் இதே காங்கிரசுக்காரர்களால் ஆட்சியார் அவர்களால் பலமுறை எதிர்த்து பேசப்பட்டது. ஆனால் இப்போது நிர்வாகம் கைக்கு வந்த பிறகு நிர்வாகத்தில் பங்கு கொள்ள ஆரம்பித்த இந்த 15 வருஷங்களாக என்ன ஆகியிருக்கிறது என்று கேட்டால் முன்னால் இருந்ததை விட மிக கேவலமான முறையில் அவமானம் அடையத்தக்க முறையிலே நிர்வாகத்தின் தன்மை அடைந்து வருகிறது.
போலீசிலாக சர்க்காரின் தயவை நாடி நடக்க வேண்டியிருக்க இன்று அவருடைய தயவை சர்க்கார் வெக்கங்கட்ட முறையில் நாடி இருக்கும்படியாக இவருடைய நிர்வாகம் இயங்கி வருகிறது. அதற்கு காரணம் என்ன? உத்தியோகத்தில் ஒருவரை நியமிப்பதென்றால் ஒன்று அவரிடம் திறமை இருக்க வேண்டும், அல்லது அவர் நீண்டகால சர்வீஸ் உடையவராகவோ அல்லது கண்ணியமான குணமுள்ளவராகவோ இருக்க வேண்டும். இந்த மூன்றையுமே குறிக்கோளாக கொண்டுதான் ஒருவரை நியமிக்க வேண்டியது அவசியமாகும். ஆனால் இப்பொழுது சர்க்கார் அப்படி திறமையை பார்த்து உபயோகஸ்தர்களை நியமித்து வருகிறதா? கிடையாது. யோக்கியதை பொறுப்பை பார்த்து நியமிக்கின்றதா? கிடையாது. அல்லது நீண்டகால சர்வீஸ் இருக்கிறது என்பதற்காக நியமிக்கின்றதா என்றெல்லாம் அதுவும் கிடையாது. ஆனால் யார் யார் எந்தெந்த எம்எல்ஏக்களுக்கு வேண்டியவர்கள், யார் யார் எந்த மந்திரிமார்களின் உறவினர்கள், யார் யார் பெரிய உத்தியோகத்தில் இருப்பவர்களின் நெருங்கிய பந்துகள் என்பதாகவெல்லாம் பார்த்து சமயத்திற்கு ஏற்றால் போல் அவர்களுடைய கௌரவத்துக்கு ஏற்றால் போல் உத்தியோகங்களையும் உத்தியோகத்தில் இருப்பவர்களையும் பதவி உயர்வையும் கொடுக்கின்ற தன்மைக்கு வந்துவிட்டது. இந்த நிலைமை இருக்குமானால் உழைப்பவனுக்கு தான் செய்யும் வேலையில எப்படி ஊக்கம் இருக்கும்? கண்ணியமாக இருந்து வரும் உத்தமனுக்கு தான் செய்யும் வேலையில எப்படி உற்சாகம் இருக்கும்? எந்த காலத்திலே தனக்கு உயர்வு ஏற்படும் என்று அவன் எதிர்பார்க்க முடியும்? ஊக்கமும் உற்சாகமும் நம்பிக்கையும் இல்லையானால் அவர்களிடம் உணர்ச்சி இருக்க முடியுமா? ஆனால் தேசத்தின் நிலைமையை கருத்தில் வைத்து பார்த்தாலும் அவர்கள் ஊக்கத்தோடும் உற்சாகத்தோடும் வேலை செய்து கொண்டு வாழ வேண்டியது அவசியம் இல்லையா? அப்படி இன்று வாழ்கிறார்களா? வாழ விட்டீர்களா? சர்வீஸில் இருப்பவர்கள் இன்று மனம் குன்றி, கருத்து குன்றி, உற்சாகம் குன்றி, உள்ளத்தில் திடமில்லாத அளவுக்கு நடபினமாக உழைவரக்கூடிய அவமானகரமான நிலைமைதான் என்று வந்திருக்கிறது. இவ்வாறு சர்க்காரின் சர்வீஸ்கள் சீரழிந்து நாட்டில் அக்கிரமங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்க வரக்கூடிய நிலைமையில் பெரும்பாலான மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற கருத்தோடு காங்கிரசால் கொண்டு வரப்பட்ட நல்ல காரியமான மதுவிலக்கு திட்டம் எப்படி வேலை செய்கிறது? அதனால் ஏற்படும் நன்மைகள் கூட பாலும் ஈயம் பூசாத பித்தளை பாத்திரத்திலே வைக்கப்பட்டால் களிம்பு ஏறி பாசானமாக மாறுவதைப் போல தேசத்தில் ஒழுங்கான நிர்வாகம் இல்லாததால் மதுவிலக்கு சட்டத்தை அமுல் நடத்தி வைக்கிற உத்தியோகஸ்தர்கள் கண்ணியமும் ஒழுக்கமும் நத்தை பொறுப்புடையவர்களாக இல்லாததால், உதாரணமாக மதுவிலக்கு கொண்டு வந்த மந்திரிகளே அந்த குடிப்பழக்கத்தை உடையவர்களாக இருந்ததால் அந்த சட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி வைக்க வேண்டும் என்ற பொறுப்புணர்ச்சி இல்லாது அசிரத்தையாக விட்டுவிட்டதால் எங்கு பார்த்தாலும் கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டு இப்போது அது ஒரு குடிசை தொழிலாக பெருகிவிட்டது. இந்த நிலைமையில் அதனால் ஏற்படக்கூடிய சாதகமானது தவறாக போய் அதன் பேரில் அநேக விதமான விபரீதங்கள் ஏற்படும் நிலைமையில் அது குடிசை தொழிலானது.
குடிசை தொழில் ஆனதோடு மாத்திரமல்ல, அவ்வாறு நடைபெறாமல் கண்காணிப்போடு பார்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இருக்கின்ற போலீஸ் உத்தியோகஸ்தர்களும் இதை அனுபவிக்கிறார்கள். இந்த அளவுக்கு சர்க்காருடைய போலீஸ் நிர்வாகம் ஊழலாக இருக்கிறது. இப்பொழுது ஊழல் அதிகமாக ஏற்பட்டு கொண்டே இருப்பதன் காரணமாக ஒரு நல்ல காரியம் என்று செய்யப்பட்ட மதுவிலக்கு சட்டமும் கூட இன்று வேண்டுமா வேண்டாமா, அதை எடுத்து விடலாமா என்று யோசிக்க வேண்டிய அளவுக்கு அவமானம் ஏற்பட்டிருக்கிறது. அதோடு மாத்திரமல்ல, விவசாயம் என்பதை எடுத்துக்கொள்வோமானால் உணவை விருத்தி பண்ண வேண்டும், உணவை விருத்தி பண்ண வேண்டும் என்று நாட்டிலே இன்று பிரச்சாரம் தீவிரமாக நடக்கிறது. பிரச்சாரம் மிக அழகாக இருக்கிறது. அதற்காக புத்தகங்களும் ஒழுங்காக அச்சிடப்படுகின்றன. அவைகள் எங்கு பார்த்தாலும் விநியோகிக்கப்படுகின்றன. ஆனால் உண்மையில் என்ன நடக்கிறது என்று கேட்டால், யுத்த காலத்தில் ஏற்பட்ட உணவு நெருக்கடியை சமாளித்து பசிப்பட்டினால் யாரும் ஆளாது சீராக எல்லோரும் உணவு விநியோகிக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட உணவு கண்ட்ரோல் அமலுக்கு வந்த பிறகு நிர்வாக ஊழலினால், உத்தியோகஸ்தர்களின் ஒழுக்கமற்ற தன்மையினால், சர்க்காரின் கொள்முதல் கெடுபிடியினால் ஏழை எளிய மக்களும் சொல்ல முடியாத துன்பத்தை அனுபவித்து பெரிய பெரிய பணக்காரர்களும் எண்ண முடியாததன இடையூறுகளுக்கு இலக்காகி உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்வதனால் ஏற்படும் தொந்தரவை பொறுக்க முடியாத நிலைமையில் செவல் நிலமாக இருந்தால் அதில் உணவு தானியம் பயிரிடுவதற்கு பதிலாக அதைவிட அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்பதற்காக நிலக்கடலையை போட்டும், கரிசல் பிரதேசமாக உள்ள இடங்களில் எல்லோரும் உணவுப் பொருட்களை பயிரிடுவதற்கு பதிலாக அதைவிட அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்பதற்காக உளுந்து கொண்டக்கடலை போன்றவற்றை போட்டும், தண்ணீர் ஓடி பாய்கின்ற பிரதேசங்களில் மக்கள் உணவுப் பொருட்கள் பயிரிடுவதற்காக பதிலாக அதைவிட அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்பதற்காக வாழை கரும்பு போன்றவைகளை போட்டும் நல்ல உணவு தானியத்தை பயிரிடக்கூடிய செழுமை வாய்ந்த ஏராளமான பூமிகளில் இன்று வியாபார பொருட்களை பயிரிட ஆரம்பித்து விட்டார்கள். நடந்த விளையும் தவழ்ந்ததாம் தாய் செய்ய தவறினால் என்பதைப் போல விவசாயத்தை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும், விவசாயத்தை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று இவர்கள் பிரச்சாரம் செய்ய செய்ய அது சம்பந்தமான ஏராளமான புத்தகங்களை அச்சிட்டு விநியோகம் செய்ய செய்ய இதுவரையில் விவசாயத்தில் இருந்த ஊக்கம் குன்றி விவசாயம் செய்து வந்த பூமியும் குறைந்து உணவு தானிய உற்பத்தியும் உள்ளூருக்கு போய்கொண்டே இருக்கிறது. சர்க்காரை நடத்துகிறவர்கள் இதை சிந்தித்து பார்ப்பார்களா? பார்த்திருக்கிறார்களா? நாங்கள் பதவிக்கு வந்த சிறிது காலத்தில் இதையெல்லாம் சிந்தித்து பார்ப்பதற்கு அவகாசம் கிடையாது என்று சொல்வது சரியான பதிலாகுமா? காரணம் என்னவென்றால், முன்னாலெல்லாம் ஜனங்களுடைய கருத்துக்களை அறிந்து ஜனங்களுடைய அபிப்பிராயங்களை அறிந்து அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக சர்க்கார் கூடுமான வரையில் கண்காணிப்புடன் காரியங்களை நேரடியாக மக்களிடையே சென்று அறிந்து செய்து வந்தார்கள். ஆனால் இப்பொழுதோ சர்க்காரை இயக்க வைக்கின்ற முக்கியஸ்தர்கள் காபி கிளப் திறந்து வைப்பதற்கும் ஏன் சடங்குகளுக்கு தலைமை வைப்பதற்கென்றே சுற்றுப்பிரயாணம் செய்யக்கூடிய நிலைமைக்கு வந்து விட்டார்கள். இந்த நிலைமைக்கு சர்க்கார் போன பிறகு உருப்படியான காரியத்தை ஒழுங்காக செய்ய முடியுமா? அரசாங்க நிர்வாகம் திறமையாக இயங்க முடியுமா? அரசாங்கத்தை நடத்துறவர்களுக்கு பொதுமக்களிடம் மதிப்பாவது இருக்க முடியுமா?
மக்கள் இவர்களுக்கு எந்த அளவுக்கு கௌரவத்தையும் மதிப்பையும் கொடுப்பார்கள்? சர்க்கார் என்கிற இடத்தில் பாகுபாடு இருக்கலாமா? ஒருவன் வேண்டியவனாக இருக்கலாம், ஒருவன் வேண்டாதவனாக இருக்கலாம். ஆனால் காரியகாரணம் வரும்போது சர்க்கார் வேண்டியவனுக்கு வரி போடாமலும் வேண்டாதவனுக்கு மேலும் மேலும் வரியை போட்டுக் கொண்டே போவது அழகா? சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒருவன் சுகமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கட்டும் என்று விட்டுவிட்டு வறுமையில வாடி வதங்கி இப்போது இருக்கக்கூடிய வரியையே செலுத்த முடியாமல் விழிபிதுங்கி வாழ்விலே உழன்று கொண்டிருக்கும் ஒரு சாரரின் மேல் இன்னும் கொஞ்சம் துன்பத்தையும் தான் சேர்த்து அணிவிக்கட்டுமே என்று அவன் தலையில் புதிய வரியை போடுவதும் தர்மமாகுமா, நியாயமாகுமா? இரண்டு கண்களுக்கிடையே நடு நாயமாக விளங்கி வரும் மூக்கை போல் சர்க்கார் எல்லா தரப்புக்காகவும் இடையிடையே பாரபட்சமின்றி காரியங்களை நிர்வகித்து வர வேண்டிய அவசியம் இல்லையா? இந்த தன்மை இப்பொழுது சர்க்காரிடம் இருக்கிறதா என்று கேட்டால் கட்சி மனப்பான்மை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றதே தவிர, அவன் நம் கட்சியை சேர்ந்தவன், ஆகையால் அவனுக்கு இதை செய்யலாம், அவன் நம் கட்சியை சேர்ந்தவன் அல்ல, அதனால் அவன் சர்க்காரிடம் எவ்வளவு முறை வந்து முறையிட்டுக் கொண்டே போதிலும் அதை செய்யக்கூடாது என்பதுதான் என்ன வளர்ந்து வருகிறதே தவிர, எந்தெந்த சமயங்களில் யார் யாரை அனுசரித்துக் கொண்டால், யார் யாருக்கு அனுகூலம் செய்து கொடுத்தால் நிரந்தரமாக பதவியில் தாங்களே இருந்து ஆட்சி செய்து கொண்டு வரலாம் என்ற எண்ணத்தில் வேண்டியவர்கள் என்பவர்களுக்கெல்லாம் அளவற்ற முறையில் சலுகை கொடுக்கப்பட்டு வருகிறதே தவிர, அப்படி செய்வது தவறு என்று சுட்டிக்காட்டக்கூடிய எதிர்க்கட்சியில் இருப்பவர்களிடமிருந்து சினந்து சீறிக்கொண்டு வந்து விழுவதை தவிர பொதுவான முக்கியமான காரியங்களை கவனிக்க இவர்களுக்கு அவகாசம் இருக்கிறதா? அவகாசம் தான் இருக்க முடியுமா? புதிதாக சுதந்திரம் வாங்கி தந்த ஒரு சர்க்கார், அதை வாங்கி தந்தவர்கள் தாங்கள் என்ற பெருமிதத்திலே மக்களிடையே ஒரு உன்னத ஸ்தானத்தை வகிக்க வேண்டியிருக்க, ஆட்சி கைக்கு வந்த 5 ஆண்டுகள் ஆவதற்குள்ளேயே காங்கிரஸ் சர்க்கார் ஏற்படுமா? ஏற்பட்டாலும் அடுத்த 5 ஆண்டு வரை நீடித்து நடக்குமா அல்லது அழிந்து போய் விடுமா என்று எல்லோரும் கவலைப்படக்கூடிய அளவுக்கு சமீபத்தில் நடந்த பொது தேர்தலில் அவமானகரமான நிலையில் வீழ்ச்சி மேல் வீழ்ச்சி என்று எங்கும் காங்கிரஸ் தோல்வி அடைந்ததற்கு காரணம் என்ன என்பதை யாராவது யோசித்து பார்த்தார்களா? யோசித்து தங்கள் பால் உள்ள குற்றங்களை போக்கிக் கொள்ள முயல்கிறார்களா? தங்கள் குணங்களையும் நடத்தைகளையும் மாற்றிக்கொள்ள முயல்கிறார்களா என்று பார்த்தால் இன்னும் அப்படி ஒன்றும் சரியான முறையிலே செல்வதற்கு முயற்சி செய்ய தோன்றவில்லை. இதற்கு காரணம் என்ன? எப்படியாவது தங்களுக்கு ஜெயம் கிடைத்து விடுகிறது, ஜெயம் கிடைத்து விடுகிறது என்று அவர்களுக்கு ஜெய பித்து அவர்களை பிடித்து கொண்டு ஆட்டுகிறதே தவிர, எப்படி நமக்கு ஜெயம் கிடைக்கிறது, ஜெயம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று யார் யார் காலிலே விழுகிறோம், நமக்கு கிடைக்கும் ஜெயம் தற்காலிகமானதா அல்லது நிரந்தரமானதா? இப்படிப்பட்ட ஜெயத்தை தேடிக்கொள்வதால் காங்கிரசின் மரியாதை உயர்கிறதா, மதிப்பும் கண்ணியமும் உயர்கிறதா என்பதையெல்லாம் யோசிக்காமல் எப்படியாவது தங்களுடைய தரப்பில் அதிக பேர் இருக்கும்படியாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு காங்கிரஸ் தரப்பார்கள் நடக்கக்கூடிய ஒரு அவல நிலை வந்துவிட்டது என்பதை யாராவது மறுக்க முடியுமா?
காங்கிரஸ் வந்தது ஏதோ காரியங்களை நடத்தி கொண்டு போகிறது. இந்த சர்க்கார் பதவியேற்றுக் கொண்ட பின் ஏதாவது ஒரு நன்மையை செய்யாவிட்டாலும் கூட துன்பங்களையாவது செய்யாமல் இருக்கக்கூடாதா? இந்த சர்க்கார் ஜமீன்தார்களை ஒழித்து எல்லா ஜமீன்களையும் ஒழிக்கப் போகிறோம் என்ற கொள்கையை வெளியிட்டதின் பேரில் நீண்ட காலமாக ஜமீன்களை அணிவித்து வந்த ஜமீன்தார்கள் இப்பொழுது அந்த நிலங்கள் எல்லாம் தங்கள் கைகளை விட்டு போய்விடப் போகிறதே என்று அந்த பிராந்தியங்களில் உள்ள குளங்கள், கம்மாய்கள் முதலியவற்றை மராமத்து பண்ணவில்லை. அந்த இடங்களில் நீர்ப்பாசன வசதி இல்லாத காரணமாக தரிசாக கிடந்த நிலங்களெல்லாம் விவசாயிகளிடமிருந்து வரி வசூலித்தது கிடையாது. அந்த பிரதேசங்கள் இந்த நிலைமையில் இருக்கும்போதுதான் சர்க்காரின் கைக்கு வந்து சேர்ந்தது. இப்பொழுது அந்த பிரதேசங்கள் தரிசாக கிடந்தாலும் கூட தரிசு நிலங்களுக்கு வரி வசூலிக்கப்படுகிறது. அதே சமயத்தில் கன மந்திரி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஜமீன் பிராந்தியங்களில் உள்ள குளம், கம்மாய் முதலியவைகளை மராமத்து செய்வதை நிறுத்தி வைக்கிறோம் என்பதாக. கண்மாய்கள் தண்ணீர் இன்றி சுருங்கினால் நிலங்களுக்கு தண்ணீர் பாசனம் செய்ய முடியாது. பாசன வசதி இல்லையானால் விவசாயி எப்படி விவசாயம் செய்வான்? அவனும் விவசாயம் செய்ய மாட்டான். அப்படி இருக்கும்போது விவசாயம் செய்யப்படாத தரிசு நிலங்களுக்கு வரி வசூலிக்கத்தான் வேண்டும் என்று சொன்னால் இது சர்க்கார் விவசாய மக்களுக்கு இழைக்கும் கொடுமை என்று சொன்னால் அதற்கு கோபமா? அது விவசாய மக்களுக்கு இழைக்கும் அநீதி என்று சொன்னால் அக்கிரமமா? இந்த பிரதேசங்களில் குளங்கள், கம்மாய்கள் முதலியவைகளை மராமத்தும் செய்ய முடியாது. ஆனால் தரிசு நிலங்களுக்கு மாத்திரம் வரி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் விவசாயம் செய்து வந்த தானியத்தை விற்றுக் கொடுக்க முடியவில்லை என்றாலும் வேறு எதையாவது நகையை விற்றாவது நீ வரி கொடுக்கத்தான் வேண்டும் என்றும் உன் வரிப்பணத்தை வைத்துக் கொண்டுதான் செலவுக்கு தக்கவாறு வரவு செலவு திட்டத்தை தயாரிக்க வேண்டும் என்றால் இது சர்க்கார் பலவந்தமாக தங்கள் செலவுக்கு தக்க வருமானத்தை தேடிக்கொள்வதற்காக விவசாய மக்களிடமிருந்து வரியை வசூலித்து தயாரிக்கப்படும் வரவு செலவு திட்டமா? அல்லது இது ஒரு வழிப்பறியா? இது ஒரு வழிப்பறி என்றால் உங்களுக்கு ஆத்திரம் வரலாமா? இந்த நிலைமையில் செலவுக்கு தக்க பணத்தை ஈடுபட்ட வேண்டும் என்பதற்காக நேரடியாக விவசாய மக்களுக்கு அநீதியான பல வரிகள் விதிக்கும் கொடுமையை கை கொண்டால் இது விவசாயிகளை முன்னுக்கு கொண்டு வருகிறோம் என்று சொல்வதற்கு உண்மையாகுமா? விவசாயி தான் இந்த தேசத்தின் முதுகெலும்பு. ஆனால் இந்த விவசாயி தான் பேசத் தெரியாத ஊமை. விவசாயி தான் இந்த தேசத்தின் அஸ்திவாரம். ஆனால் இந்த விவசாயி தான் தங்களுடைய என்ன அநீதி இழைக்கப்படுகிறது என்பதை கண்டு அதை எதிர்த்து நிற்க சக்தி இல்லாத நெல்லிக்காய் மூட்டை விவசாயி தான் இந்த தேசத்தின் செல்வத்தை உற்பத்தி செய்கிறவன். ஆனால் இந்த விவசாயி தான் வாழ்வகையின்றி வெள்ளாமை செய்யும் செல்வத்தை வட்டிக்காரனுக்கும் வரியாக சர்க்காருக்கும் கொடுத்துவிட்டு என்ன செய்வது என்று தெரியாமல் இருப்பவன். மேலும் மேலும் வரி போட்டாலும் கூட தான் படும் இன்னல்களை எடுத்து சொல்ல தெரியாத வாயில்லாத ஊமைகள் விவசாயிகள் என்பதற்காக எதை வேண்டுமானாலும் சர்க்கார் செய்து கொண்டே போகலாம் என்று எண்ணினால் அதன் முடிவு என்ன ஆகும் என்பது தெரியுமா?
அல்லல் பற்றாற்றா தழுத கண்ணீரன்றே, அல்லற்பற்றாற்றா தழுத கண்ணீரன்றே செல்வத்தை தேய்க்கும் படை என்பது போல, வேலோடு நின்றா வேலோடு நின்றா நெடுவெண், வேலோடு நின்றா நெடுவென்றதும் போல கோலோடு நின்றான் இரவு என்ற பொய்யாமொழி புலவரின் வாகையைப் போல தாங்கள் வரும் அல்லலை எடுத்து சொல்ல மாட்டாது அவர்கள் உள்ளத்திலே குமுறும் குமுறல் இந்த தேசத்தை அழிக்கும், இந்த தேசத்தின் அஸ்திவாரத்தையே சிதைக்கும். அஸ்திவாரமும் அழியத்தான் போகிறது. பேசத் தெரியாத ஊமைகள் தான் விவசாயிகள். ஆனால் சகிக்க முடியாத அளவுக்கு துன்பம் அதிகரித்து விடுமேயானால் அவர்கள் சும்மா இருப்பார்களா? அவர்கள் சும்மா இருந்தாலும் அவர்களிடையே வாழ்ந்து வருகின்ற நாட்டின் தலைவர்கள் தான் சும்மா இருப்பார்களா? தங்களுடைய உரிமையை நிலைநாட்டிக் கொள்ள, தங்களுடைய துன்பத்தை துடைத்துக் கொள்ள அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வரிகொடா இயக்கத்தை ஆரம்பித்தால் சர்க்காரின் கதி என்னவாகும்? என்ன ஆகி இருக்கிறது மற்ற தேசங்களில்? இந்த பாரத தேசத்தில் கூட பல அக்கிரமங்கள் நடத்தப்பட்ட போது அதை எதிர்த்து நின்றதும், விவசாயிகளுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை எதிர்த்து நடத்தப்பட்ட பர்தோலி சத்தியாகிரகமும் அதனால் வெள்ளையனுக்கு ஏற்பட்ட நஷ்டத்தையும் காங்கிரஸ் உணராமல் இருக்க முடியாது. ஆனால் அதை உணர்ந்து இப்பொழுது காரியங்களை செய்வதாக தோன்றவில்லை. சர்க்கார் இப்போது நடக்கும் நிலையிலே நடந்து கொண்டிருந்தால் இது நீண்ட காலத்துக்கு பதவியில் இருக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. விவசாயிகளின் மீது வரி விதித்துக் கொண்டே போவதற்கு ஒரு எல்லை உண்டு. எல்லை மீறி நிலைமை செல்கின்ற இடத்தில்தான் எதிர்ப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. நியாயமான போராட்டத்தை நசுக்க சர்க்கார் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் கூட அது தகர்க்கப்பட்டேதான் தீரும். விவசாயிகள் பெரிய பெரிய நிலச்சுவாந்தர்களால் தொந்தரவு கொடுக்கப்பட்டு அவதியுறுகிறார்கள் என்றால் சர்க்காரிடமிருந்து எந்த பாதுகாப்பும் கிடையாது. ஆனால் அடக்குமுறையை மீறும் போது நில சுவாந்தார்களின் நலனை பாதுகாக்க வேண்டி வந்து விடுகிறது. பாதுகாப்பு யாருக்கு அளிக்க வேண்டும், எப்போது அளிக்க வேண்டும் என்பதை உணராமல் சர்க்கார் பாரபட்சமான வகையில் காரியங்களை நடத்தி சென்றால் இது நிச்சயமாக அழிந்து போய்விடும். இந்த வரவு செலவு திட்டத்தை அப்படி ஒப்புக்கொண்டாலும் இந்த திட்டம் மக்களை அழிப்பதற்காகவே ஏற்பட்டதாக ஆகிவிடும். அடுத்தபடியாக கல்விக்கு வருவோம். கல்வியை பெருக்க வேண்டும், கல்வியை பெருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. வாஸ்தவம், கல்வியை பெருக்கத்தான் வேண்டும். ஆனால் இந்த மாகாணத்தில் கல்வியை பெருக்கிக் கொண்டிருக்கிற வாத்தியார்களுடைய சம்பளம் என்ன யோசித்து பார்த்தீர்களா? இந்த மாகாணத்திலே ஒரு வாத்தியார் வாங்கும் சம்பளம் மத்திய சர்க்காரில் லாகாவில் வேலை செய்கின்ற பியூன்களின் சம்பளத்தை விட மிக குறைவாகும். மத்திய சர்க்காரின் சேவகன் வாங்குகிற சம்பளத்தை விட மிக குறைவாக ஊதியம் வாங்கும் வாத்தியார்களுக்கு, அதனால் வறுமையிலே சாஸ்வதமாக அல்லற்பட்டு கொண்டிருக்கும் வாத்தியார்களுக்கு எந்த அளவு தாங்கள் செய்து வரும் வேலையிலே உற்சாகம் இருக்கும்? அவர்களுக்கு உற்சாகமும் சிரத்தையும் இல்லையானால் உண்மையிலேயே கல்வியை பரப்புபவர்களாக அவர்கள் இருக்க முடியுமா? இதை யாராவது சிந்தித்து பார்த்தார்களா? பார்த்திருக்கிறார்களா?
அதோடு மாத்திரமல்லாமல் பள்ளியிலே சேர வேண்டும் என்று போகிறவர்களுக்கு எங்கு போனாலும் இடமில்லை இடமில்லை என்று சொல்லுகிறார்களே தவிர படிக்க பள்ளிக்கூட வசதி இருக்கின்றதா? பள்ளிக்கூடங்களிலே படிக்க வேண்டும் என்று சொல்லுகிறவர்களுக்கு இடமில்லை இடமில்லை என்று சொல்லும் வழக்கம் உலகில் எந்த பாகத்திலாவது எந்த நாட்டிலாவது இருக்கிறதா? இந்த மாகாணத்தை போல இங்கே என்ன நடக்கிறது என்று பார்க்க வேண்டும். எந்தெந்த ஜாதியார்கள் பள்ளிக்கூடங்கள் கட்டுகிறார்களோ அங்கங்கே அந்தந்த ஜாதியார்களின் பிள்ளைகள் தான் சேர்ந்து கொள்ளப்படுகிறார்கள். எந்தெந்த மதஸ்தர்கள் பள்ளிக்கூடங்கள் கட்டுகிறார்களோ அங்கங்கே அந்தந்த மதத்தர்களின் பிள்ளைகள் தான் சேர்த்துக் கொள்ளப்படுகிறார்கள். பெரும் பணக்காரர்களின் பிள்ளைகளுக்கு சிபாரிசின் பேரில் இடம் கிடைத்து விடுகிறது. பெரிய உத்தியோகஸ்தர்களின் பிள்ளைகளுக்கு அவருடைய உத்தியோக தோரணை இடம் கிடைத்து விடுகிறது. ஆனால் நடுத்தர வகுப்பாளர்களின் பிள்ளைகளின் கதி என்ன? விவசாயிகளின் பிள்ளைகளின் கதி என்ன? தாய்மார்கள் தெருவிலே சுற்றித் திரியும் பிள்ளைகளை பள்ளிகளில் சேர்த்து அறிவு போட்டலாம் என்று நினைத்தாலும் கூட அப்படி செய்ய முடிகிறதா? பள்ளியிலே படிக்க இடமின்றி இன்று நூற்றுக்கணக்கான மாணவர்கள் தெருவிலே சுற்றித் திரியும் சோம்பேறிகளாக மாறிவிடவில்லையா? இதை சிந்தித்து பார்த்தார்களா? இந்த வருஷம் பள்ளியில் இடம் கிடைக்காவிட்டால் என்ன, அடுத்த வருஷம் சேர்த்துக் கொள்ளலாம் என்றால் அடுத்த வருஷமாவது இடம் கிடைக்கும் என்பது என்ன நிச்சயம்? அடுத்த ஆண்டு படித்து தேர்ச்சி பெற்று வரும் மாணவர்களுக்கு பள்ளிக்கூடங்களில் இடம் கொடுத்து விட்டல்லவா இவர்களை சேர்த்துக் கொள்வது பற்றி சிந்திக்க முடியும். ஆனால் இன்று பார்த்தால் படித்து பட்டம் பெற்ற ஏராளமான பேர்களுக்கு தக்க சம்பளம் கொடுத்தீர்களேயானால் வாத்தியார் தொழிலை மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். எத்தனையோ பெரிய பெரிய மண்டபங்கள் காலியாக இருக்கின்றன. இவைகளில் புதிய புதிய பள்ளிக்கூடங்களை ஏற்படுத்தக்கூடாதா? அதோடு மாத்திரமல்ல, இருக்கும் பள்ளிக்கூடங்களை எல்லாம் ஷிப்ட் முறையிலே மாற்றி அதில் அதிக மாணவர்களை சேர்த்து கொண்டு பாடங்களை போதிக்கப்படக்கூடாதா? இதை யாராவது செய்திருக்கிறார்களா? செய்ய வேண்டாமா? செய்ய வேண்டும் என்றாவது நினைக்கக்கூடாதா? குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடங்களிலே படிக்க இடமில்லை என்ற நிலையை பார்த்து கொண்டு அதை நீக்க முயற்சி செய்யாது இருக்கலாமா? சரியான வயது வந்த இளைஞர் பலர் படிக்க வசதியின்றி தெருவிலே சுற்றித் திரிய முதியோர் கல்வி திட்டம் என்று ஏற்படுத்தி இரவிலே தூங்க விடாமல் ஹரிக்கன் எடுத்துக்கொண்டு காடு வா வா என்று அழைக்கக்கூடிய நிலையில் உள்ள குடுகுடு கிழவர்களையும் கூட்டி வைத்து பாடம் போதிப்பதாக சொல்வது யாரை ஏமாற்றுவதற்காக? இளைஞர்கள் இந்நாட்டின் வருங்கால யுவர்கள் படிக்க வசதியின்றி தெருவிலே சுற்ற முதியோர் கல்வி திட்டம் என்று சொல்லி வருவது வெறும் மாய்மாலம் என்று சொன்னால் அது தப்பா? செய்வது இன்னதென்று தெரியாத நிலையிலா ஒரு சர்க்கார் நடக்க வேண்டும்? இப்படிப்பட்ட ஒரு சர்க்கார் இருப்பதனால் இந்த நாட்டுக்கல்லவா அவமானம், மிகப்பெரிய பாவமாகும். இப்படிப்பட்ட சர்க்கார் ஒரு சில காலம் பதவியில் இருக்கலாம். இது நீடித்துத்தான் பதவியில் இருக்க முடியுமா?
கல்வியை பரப்புவதில் வன்மையாக சிரத்தை கொள்ள வேண்டும். வாத்தியார்களுடைய சம்பளத்தை அதிகப்படுத்த வேண்டும். பள்ளியிலே படிக்கும் மாணவர்களுக்கு இடமில்லை என சொல்லாது ஷிப்ட் முறையை ஏற்படுத்தி ஜாதி பாகுபாடின்றி சமய பாகுபாடின்றி எல்லோருக்கும் இடம் கொடுக்க வேண்டும். மேற்சொன்ன முறையிலே நீங்கள் காரியங்களை கவனித்தீர்களேயானால் நீங்கள் முன்னுக்கு வரலாம். நாம் எல்லோரும் சிரஞ்சீவிகளாக வாழப்போகிறோம் என்று நினைக்கக்கூடாது. நம்முடைய காலம் வெகு குறைவு. இன்றைய இளைஞர்கள்தான் வருங்கால பெரியவர்கள். இளைஞருடைய கையிலே தான் இந்நாட்டின் வருங்கால சுபிட்சம் இருக்கிறது. அவர்களை வீரர்களாக ஆக்கும் வகையில், பெரிய தேசிய தலைவர்களாக வரும் வகையில், பெரிய கல்வி மாணாக்க வகையில் இப்போது இந்த பட்ஜெட்டை நாம் தயாரித்திருக்கிறோமா என்பதை பாருங்கள். அது போகட்டும். தேசத்தை ஆள வேண்டும் என்று விரும்பும்போது தேசத்தை பாதுகாக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. இந்த தேசத்துக்கு சுதந்திரம் வந்த பிறகு இந்த தேசத்தின் இராணுவத்தை பற்றி கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். பிறர் நம்மை தாக்கினால் இன்று நம் மக்கள் அந்த தாக்குதலை எந்த அளவுக்கு சமாளித்து நிற்கக்கூடிய நிலையில இராணுவ பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நாட்டிலே மக்கள் நவீன ஆயுதங்களை எப்படி உபயோகிப்பது என்பதை பற்றி சொல்லிக் கொடுக்க எவ்வளவு இராணுவ பயிற்சி பள்ளிக்கூடங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இப்போது இருக்கக்கூடிய நிலையில் பாகிஸ்தான் இந்தியாவை தாக்குறது என்றால் அதை சமாளிக்க என்ன இராணுவ திட்டம் நம்மிடம் இருக்கிறது? அதற்காக ஏதாவது இராணுவ பள்ளிக்கூடங்களை ஏற்படுத்தி எப்படி எதிர்ப்பை எதிர்த்து நிற்பது பற்றி சொல்லிக் கொடுக்க கூடாதா? இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவின் நிலைமை என்னவென்று பாருங்கள். தீபாவளி வருகிற போது வீட்டில் இருக்கிற ஒரு சிறு வாண்டு பையன் பட்டாசு என்ற சீனா வெடியில் ஒன்றை கொளுத்தி போடுவானானால் அதனால் ஏற்படுற டப் என்ற சப்தத்தை கேட்டவுடனே தாய்மார்களும் தந்தைமார்களும் அலறி அடித்து கொண்டு பயத்தால் மல்லாந்து அப்பாற் போய் விழுந்து போகும் அளவுக்கு நம் தேச மக்கள் கோழைகளாக இருக்கிறார்கள். அவர்கள் எப்போது தைரியசாலிகளாக ஆகப் போகிறார்கள்? அல்லது நீங்கள் ஆக்கப் போகிறீர்கள்? நம்மை ஆண்டு கொண்டிருந்த வெள்ளையன் நம்மை இன்றைக்கும் இந்தியர்கள் கோழைகள், தைரியமற்றவர்கள், பயந்தாங்கோலிகள் என்று இழிவுபடுத்துகின்றானே, அதை எப்போதாவது போக்கிக் கொள்ளப் போகிறோம்? எப்போது போக்கிக் கொள்ளப் போகிறோம்? இந்திய மக்களின் நெஞ்சிலே என்றைக்கும் புதிய உரத்தை ஏற்றப் போகிறோம். ஆனால் தற்போது இவர்கள் சொல்லலாம், நாங்கள் காந்திய பக்தர்கள், அகிம்சா தர்மத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள், யுத்தத்தால் ஏற்படுத்திக் கொள்ளும் வெற்றியை விட சமாதான மார்க்கத்தில் ஏற்படுத்திக் கொள்ளும் உறவு நிலையே சாஸ்வதமானது என்ற கொள்கையுடையவர்கள். கத்தியின்றி, ரத்தமின்றி, யுத்தமின்றி, யுத்தத்தில் குண்டு போட்டு உயிர் பறித்தலின்றி சத்தியத்தை நம்பியே அகிம்சா முறையில் போராடி சுதந்திரம் வாங்கினோம், அதை கொள்கையாகத்தான் எப்போதும் பின்பற்றுவோம் என்பதெல்லாம் ரத்தம் சிந்தாமலோ லட்சக்கணக்கான தேசபக்தர்கள் தங்களுடைய உயிரை விடாமலோ காங்கிரஸ் சுதந்திரம் வாங்கியது உண்மையாக இருக்குமானால், அகிம்சா தர்மத்திலேயே பலாத்காரத்தின் கலப்பில்லாமல் காங்கிரஸ் சுதந்திரம் வாங்கியது உண்மையாக இருக்குமானால், ஹைதராபாத் ராஜ்யத்தை இந்தியாவோடு பிணைப்பதற்காக போலீஸ் நடவடிக்கையை ஏன் காங்கிரஸ் சர்க்கார் எடுக்க வேண்டும்?
போலீஸ் நடவடிக்கை என்ற பெயரோடு இராணுவத்தை ஏன் உபயோகித்திருக்க வேண்டும்? பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பை தடுப்பதற்காக காஷ்மீருக்கு யுத்த விமானங்கள் புறப்பட்ட போது மகாத்மா காந்தி அவர்கள் வாழ்த்தி வழியனுப்பிவிட்டு புறப்பட்டதாக பேப்பரில் படித்தோம். அகிம்சா தர்மத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் எதற்காக யுத்த பூமிக்கு படை வீரர்கள் அனுப்ப வேண்டும்? வெள்ளைக்காரன் தங்களுடைய விரோதிகளை தெருவில் சுட்டுக் கொன்றான் என்றால் அகிம்சை பேசும் நீங்கள் அரசியல் கைதிகளை சிறைக்குள் சுட்டுக் கொண்டீர்களே, மறந்து விட்டீர்களா? யுத்தமின்றி பாகிஸ்தானை உங்களால் ஏன் பணி வைக்க முடியவில்லை? சண்டை இல்லாமல் அகிம்சா தர்மத்தில் காரியத்தை சாதித்துக் கொள்ள முடியவில்லையா என்று கேட்கிறேன். இதெல்லாம் எதை காட்டுகிறது? நம்முடைய கோழைத்தனத்தை மறைத்துக் கொள்ள சக்தியற்ற தன்மைக்கு சாக்கு சொல்லி அகிம்சை பேசப்படுகிறதை தவிர வேறு ஒன்றுக்காகவும் இல்லை என்று சொன்னால் அதில் ஏதாவது தவறு உண்டா? கையாலாகாத தனத்தை வெளியே காட்ட வெக்கப்பட்டு கொண்டு கண்ணியமாக பேசும் ரகசியங்கள் இவைகள் என்றால் இதற்கு யாராவது மறுப்பு கொடுக்க முடியுமா? கோழைத்தனத்திலிருந்து விடுபட வழி என்ன என்று பார்த்து முயற்சித்தால் நாடு முன்னேறுமா? அல்லது அகிம்சையும் தர்மமும் பேசி கோழைத்தனத்தை மூடி மூடி வைத்துக் கொண்டால் முன்னேற முடியுமா? தைரியமற்றவர்களாக சென்னை மாகாணத்தவர்கள் ஏன் மாறினார்கள்? இதை யோசித்து பார்க்க கூடாதா? உங்களுடைய பொருளாதார நிலை இன்று எப்படி இருக்கிறது? வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் உள்ள தொடர்பு எந்த வகையில் இருந்து வருகிறது? உங்கள் மாகாணத்தின் குறைகளை நீங்கள் எவ்வளவு தூரம் தைரியமாக மத்திய சர்க்காருக்கு எடுத்து சொல்லுகிறீர்கள்? உங்களுக்கு வேண்டிய கடனை மத்திய சர்க்காரிடமிருந்து சண்டை போட்டு தைரியமாக கேட்டு வாங்க முடிந்ததா? வாங்க முடியவில்லை என்றால் காரணம் என்ன? உங்களுடைய கட்சி சண்டை, கட்சி யார் தலைவராக வருவது என்ற சண்டை, மந்திரி பதவிக்கு வருவதற்கு சண்டை, இப்படியாக உள்ளுக்குள்ளேயே பல பல சண்டைகளிட்டுக் கொண்டு மாகாண நலனை மறந்து, தேச மக்களின் நலனை மறந்து காங்கிரசின் கொள்கைக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய நிலையில் நடந்தீர்கள். மாகாண நிர்வாக விஷயமாக இங்கிருந்து யார் டெல்லிக்கு சென்றாலும் அங்கே உங்களை யாரும் மதிக்கவில்லை. இந்திய முதல் மந்திரி ஜவஹர்லால் நேருவுடன் பேசக்கூட சந்தர்ப்பம் கிடைக்காது. கிடைத்தாலும் கூட எதை சொல்ல வேண்டும் என்று சென்றார்களோ அதை தைரியமாக எடுத்து சொல்ல தெரியாது. முதல் மந்திரி அவர்களின் கட்டட தாழ்வாரத்தில் படுத்து உறங்கிவிட்டு வந்து கொண்டிருந்தீர்கள். இப்படியாக சென்னைக்கும் கெட்ட பெயர், சென்னை மாகாண நிர்வாகத்துக்கும் கெட்ட பெயர் என்ற அவமானகரமான ஒரு இழிவு நிலையை உங்களால் தான் வந்தது, வந்து கொண்டும் இருக்கிறது. ஆண்டவன் கிருபையால் உங்களுக்கு அறிவு இருக்கிறது, திறமை இருக்கிறது, சிந்தன சக்தியும் இருக்கிறது. எதிர்கட்சியில் இருப்பவர்கள் குற்றத்தையே காண்கிறார்கள் என்பதற்காக கோபமோ ஆத்திரமோ வேண்டாம். பொறுமையோடு கூட குற்றம் குறைகளை நீக்குவதற்கு உங்கள் திறமையை, உங்கள் மூளையை உண்மையாக உபயோகப்படுத்தினால் அதன் காரணமாக இன்று உங்கள் ஆட்சியில் பொதுமக்களுக்கு ஏற்பட்டிருக்கும் பல பல இடையூறுகள் எல்லாம் நீக்கப்பட்டு மக்களும் சந்தோஷமாக இருப்பார்கள். மாகாணத்திற்கும் நல்ல பெயர் உண்டாகும். அதை விட்டு விவசாயிகளின் மீது மேலும் மேலும் வரியை போட்டு அந்த வரி பொழு தாழாமல் அவர்கள் வறுமையிலே ஆழ்ந்து கிடக்கும் போது புதிய புதிய வரிகளையும் போடவில்லையானால் வரிகொடா இயக்கத்தை நாங்களே ஆரம்பிக்கும்படி விரட்டியவர்கள் ஆவீர்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த பட்ஜெட்டையே வாபஸ் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.